Vasi Siddhi பார்வையாளர்களுக்கு வணக்கம். வாதநாராயணம் இலைப்பொடி காலி ஆயிடுச்சுன்னு இப்போ மறுபடியும் இலையெல்லாம் உடச்சின்னு வந்து காய வச்சு பவுட்ராக்கி பவுட்ரையும் வெயிலில் காய வச்சுக்கின்னு இருக்கேன். இப்போது ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன். இந்த வாதநாராயண பொடி கஷாயம் குடித்தாக்கா சளிலாம் பயங்கரமாக வெளியே வரும் அப்படின்னு. அதெல்லாம் வெளியே வர வர 10ஆம் வாசல் ஃப்ரீ ஆகும். இது பற்றியெல்லாம் கிடையாது, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து இப்போது ஒரு 4வது தடவை இப்போது யூஸ் பண்ண போகிறோம். கஷாயம் வச்சு குடிக்கணும். ஏற்கனவே 3 தடவை குடித்தப்போ நீராவி இதெல்லாம் பிடிச்சதுனால சளியெலாம் வெளியே நிறைய வந்துச்சு. இப்போது எல்லா சளியும் வெளியே எடுக்கிற வரைக்கும் இந்த வாதநாராயண கஷாயம் குடிக்கிறது, நீராவி வேது குடிக்கிறது, இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். அப்போ தான் சிரசில் இருக்கிற நீர் சளியெலாம் வெளியே வரும். அப்புறம் இதெல்லாம் வெளியே எடுக்க எடுக்க உடம்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.